சுமன் யார் முதல்ல? ஒரு ஆணழகனாக அவர் பார்க்கப்பட்டார் அந்த காலகட்டத்தில். ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு இருந்தது. சிரஞ்சீவினா நடுங்கினாங்க. இவருடைய வளர்ச்சி வந்து அவங்களுக்கு பாதிக்குமோன்ற அளவுக்கு பயந்ததெல்லாம் உண்மைதான். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டதுடைய விளைவு தான் கேட்டால் அவருக்கு வந்து சுமன் மாதிரி வந்து ஒரு வாழ்ந்ததும் கிடையாது, சுமன் மாதிரி வீழ்ந்ததும் கிடையாது. நம்ம கேட்டால் பெரிய வீழ்ச்சி வந்து எம்ஜிஆரால் வந்து பெண் விவகாரத்தோட பெண்கள் விவகாரத்திலும் சொல்ல முடியும்.
ஓ, பல பெண்கள்.
பெண்களை வந்து கேட்டினா வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணும்போது அது எம்ஜிஆர் அவர்களுக்கு தகவல் போய் எம்ஜிஆர் அவர்கள் நேரடியாகவே களத்தில் இறங்கக்கூடிய ஒரு சூழல் வந்ததுக்கு காரணம் கேட்டிங்கன்னா எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க உண்மையிலே.
ஸ்ட்ரைட் ஆக்ஷனா?
ஆமாம், ஸ்ட்ரெயிட் ஆக்ஷன், இறங்கி அடித்து அடி தான், சாதாரண அடிலாம் கிடையாது.
டெல்லி வரைக்கும் செல்வாக்கு இருக்குன்னு சொல்ற.
டெல்லி ஆமாம், எல்லா இடத்துலையும் ப்ரெஷர் வந்து கூட ஆனால் அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே போட்டார். யாரும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பும் தரக்கூடாது, இங்கே நடிக்கவே வரக்கூடாது, இந்த பக்கமே நீ தமிழ்நாட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டு தான் அதுக்கப்புறம் ஆந்திரா கிளம்பு, அதுக்கப்புறம் மார்க்கெட்டெல்லாம் போயிடுச்சு. எம்ஜிஆர் ஆட்சியில் வந்து பெண்கள் மேலே கை வச்சா என்ன நடக்குன்றதுக்கு மிகப்பெரிய ஒரு அழியாத வரலாறு. சுமன் வந்து சூ போயிட்டு வெறும் மண்ணாயிட்டாரு அப்படின்றது தான் உண்மை.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம். நலமாக இருக்கேன் தமிழ்.
நடிகர் சுமன் அவர்கள் நிறைய பேருக்கு வந்து அவரை பத்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து தெரியாது.
ம்
சிவாஜி படத்துல வில்லனா நடிச்சாரு அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியும். 80கள் காலகட்டத்துல பாக்யராஜ் அவர்களுடைய டார்லிங் டார்லிங் திரைப்படத்துல அந்த அமெரிக்க மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு கேரக்டர்லலாம் வந்து அவர் வந்து நடிச்சிருப்பாரு.
ஆமாம் ஆமாம்.
அவரு எம்ஜிஆரால வந்து ஜெயிலுக்கு போனாரு, அதுவும் குறிப்பா வந்து ஒரு பெண் விவகாரத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி இருக்கு. அந்த செய்தி உண்மையா?
பெண் விவகாரத்தோட பெண்கள் விவகாரத்திலும் சொல்ல முடியும்.
ஓ, பல பெண்கள்.
ஆமாம் இருக்கும். நான் எப்படின்றத நான் சொல்கிறேன். அதாவது கேட்டினா சுமன் யார் முதல்ல? சுமன் வந்து இங்கே சென்னையில் அவர் வளர்ந்துருந்தாலும் கேட்டினா அவர் வந்து கேட்டினா அவருடைய பூர்வீகம் எல்லாம் வந்து ஆந்திரா தான். இங்கே வந்து அவர் வந்து அவங்களுடைய தாயார் வந்து இங்கே ஒரு பிரபலமான ஒரு கல்லூரியில் வந்து அவங்க வந்து ப்ரொஃபஸராக இருந்திருக்காங்க.
ஓ,
ரொம்ப செல்வாக்கு மிகுந்த பெண்மணி அவங்க, சுமனுடைய தாயார். அவங்க இந்திரா காந்தி கிட்ட வந்து பேசக்கூடிய அளவுக்கு ஒரு தொடர்புள்ள ஒரு, ஆமாம், ஒரு பின்புலம் உள்ள ஒரு பெண்மணி அவங்க.
அரசியல் பின்புலமும் இருக்கு.
அந்த காலகட்டத்தில் சுமன் வந்து சினிமாவில் வளர்ந்துக்கிட்டு இருக்க காலகட்டம், ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்க காலகட்டம். குறிப்பாக வந்து தமிழ் சினிமாவில் அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா அப்படின்னு நடக்கணும். ஆனால் எல்லாமே ஒரு ஹீரோக்கள் கதாபாத்திரம் தான். இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா ஆந்திராவில் வந்து இங்கே விட வேகமாக ஆந்திராவில் வந்து நிறைய படங்கள் அவர் நடிச்சிட்டு இருந்தார், தெலுங்கு படங்களில். அதில் குறிப்பாக அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்படி இங்கே அரவிந்த் சாமி எப்படியோ ஒரு அழகான ஒரு கதாநாயகனாக பார்க்கப்பட்டார். அவர்கிட்ட நடிக்கிறதுக்கு பல கதாநாயகிகள் போட்டி போட்டதெல்லாம் உண்மை. இங்கே வந்து பிரபலமான நடிகை இன்றைக்கி இருக்கிற அந்த வயதான நடிகைகள் இருக்காங்களே, அன்றைக்கி அவங்கெல்லாம் வந்து போட்டி போட்டாங்க. ஒரு காலத்தில் ரஜினி கமல் கூட நடிக்கிறதுக்கு போட்டி போட்டவங்க அத்தனை பேருமே அங்கே எப்படி சிரஞ்சீவிக்கும் பாலையாவுக்கும் போட்டி போட்ட நடிகை எல்லாமே வந்து சுமனோட வந்து சேர்ந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆணழகனாக அவர் பார்க்கப்பட்டார் அந்த காலகட்டத்தில். அதனுடைய தொடர்ச்சி வந்து கேட்டால் இங்கே வந்து ரஜினி கூட ஒரு படத்தில் வந்து அவர் வந்து, நான் சொன்ன சிவாஜி படத்தில் ரஜினிக்கு வந்து தம்பியாக நடிச்சிருக்காரு தீன்னு ஒரு படத்தில். அதுக்கப்புறம் கம்பேக் கொடுத்தது தான் உங்களுக்கு தெரியும். சிவாஜி படத்தில் வந்து அவர் வந்து வில்லனாலாம் ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு சொல்லிட்டு அது வந்து ரீஎன்ட்ரி தான் கிட்டத்தட்ட, சரிங்களா. நான் சொல்கிறது கேட்டால் அந்த நான் சொல்ல ஒரு 35 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அப்போ இருந்த சூழல் வந்து ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து பெரிய அளவில் வந்து ஒரு ஹீரோக்கள் வந்து கோல வச்சும் போது ரஜினி, கமல், அங்கே வந்து பாலையா, சிரஞ்சீவி எல்லா மொழியிலையும் அப்போ வந்து கேட்டினா இவர் வேகமாக வளர்ந்துட்டு இருந்தார். தமிழ் சினிமாவில் வந்து கேட்டினா கதாநாயகனாகவும் நடிச்சிட்டு இருந்தார். ஆந்திராவில் வந்து பெரிய அளவில் வந்து அவருக்கு மார்க்கெட் இருந்துச்சு, ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு இருந்தது. சிரஞ்சீவிலாம் நடுங்கினாங்க, இவருடைய வளர்ச்சி வந்து அவங்களுக்கு பாதிக்குமோன்ற அளவுக்கு பயந்ததெல்லாம் உண்மைதான். அவருக்கு வந்து ஒரு போராத காலம் வந்து, போராத காலன்றது கேட்டினா தானாக ஆப்பு மேலே ஏறி உட்காருவாங்க இல்லையா, அப்படி வந்து கேட்டால் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டதுடைய விளைவு தான் கேட்டினா அவருக்கு வந்து 7.5 சனி பிடிச்சி ஆட்டின பிறகு கேட்டினா அந்த மார்க்கெட் எல்லாமே மொத்தமாக உடஞ்சி செதறி டோட்டலாக வந்து ஒரு மைனஸில் வந்து நின்னார். வீழ்ச்சி, அதாவது கேட்டினா சுமன் மாதிரி வந்து ஒரு வாழ்ந்ததும் கிடையாது, சுமன் மாதிரி வீழ்ந்ததும் கிடையாது. நம்ம கேட்டினா பெரிய வீழ்ச்சி வந்து எம்ஜிஆரால் வந்தது.
அந்த சம்பவத்துக்கு என்ன காரணம், என்ன நடந்துச்சு?
அது என்ன காரணம், அந்த காலகட்டத்தில் வந்து சார் வீடியோ கேமராக்கள் வந்த காலகட்டம். வீடியோ கேசட்லாம் வந்து அப்போ தான் வந்து அறிமுகமாகுது. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஆடியோ கேசட்டில் வந்து பாட்டை கேட்டுக்கணுமோ, வீடியோவில் வந்து படமாக பார்க்கக்கூடிய காலகட்டம் வந்து அதுதான். விசிஆர்லாம் உங்களுக்கு தெரியும், விசிஆர், விசிடி பிளேயர்லாம் இருக்குல்ல, அப்போ வந்த காலகட்டம். அப்போ வந்து வீடியோ கேமராக்களை வந்து சில பெண்களை வந்து இவங்க வந்து படம் பிடிக்கிறது, கூட வந்து அவரோட வந்து ஒரு நண்பர் திவாகர் ஏதோ பேர், நீங்கள் இந்த திவாகர் நினச்சிருப்பீங்க, சசிகலா குடும்பம் அந்த திவாகரில் அவர் கூட ஒரு திவாகர்னு ஒரு நண்பர் சுமன் கூட, அவங்க ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் வந்து கைது செய்யப்பட்டாங்க. அந்த ஆனால் பெண்களை வந்து கேட்டினா வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணும்போது அது எம்ஜிஆர் அவர்களுக்கு தகவல் போய் எம்ஜிஆர் அவர்கள் நேரடியாகவே களத்தில் இறங்கக்கூடிய ஒரு சூழல் வந்ததுக்கு காரணம் கேட்டினா, ஒரு பிரபலமான தொழிலதிபருடைய மகள்கிட்ட இவங்க ஏதோ ஒரு சேட்டையை காட்டியிருக்கிறாங்க அப்படி.
அதாவது எம்ஜிஆருக்கு நெருக்கமான தொழிலதிபர்
ஆமாம், நெருக்கமான தொழிலதிபர் எம்ஜிஆரோட ஒரு என்ன சொன்ன பக்கபலம் சொல்ல முடியும், ஒரு தூண் மாதிரி இருந்தவர். அவங்களுக்கு வந்து கேட்டினா இந்த மாதிரியான ஒரு பிளாக்மெயில் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு உங்கள் மகளை வந்து இவங்கக்கிட்ட பிடியில் இருக்கிற மாதிரியும், அவங்கள வந்து திருமணம் மனம் முடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிற மாதிரியும், மனம் முடிக்கணும்னா சில சொத்துக்களை வந்து நீங்கள் கைமாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு பிளாக்மெயில் நடந்தது. பிளாக்மெயிலாம் உங்களுக்கு தெரியல, ஒரு பெரிய தொழிலதிபருடைய மகள் வந்து இவங்க பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னா எதுக்காக பிளாக்மெயில் பண்ணுவாங்க?
பணத்துக்காக.
பணத்துக்காக, சொத்துக்காக தான். அப்போது பிளாக்மெயில் பண்ணக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு செல்வாக்கு மிகுந்த நபர், அதுதான் இங்கே முக்கியம். ஆனால் எம்ஜிஆருடைய பலம்னா எம்ஜிஆருடைய செல்வாக்கு என்னன்றது வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தெரிஞ்சுதாங்கன்னா அதை பண்ணியிருக்க மாட்டாங்க.
எப்பவுமே இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துல பண்ணும்போது சமரசத்துக்கு வந்துருவாங்கன்னு கூட நினச்சி கூட பண்ணியிருக்கலாம். பட் அங்கே வந்து என்ன மாதிரியான அவங்கக்கிட்ட வந்து இந்த பிளாக்மெயிலுக்கான வந்து ஒரு மூல காரணங்கள் இருந்ததுன்றது பெரிய அளவில் வந்து வெளியே வரல. ஆனால் ஒரு தொழிலதிபருக்கு வந்து சிக்கல் இருந்தது. அந்த சிக்கல் வந்து பார்த்திங்கன்னா அவர் நேரடியாக வந்து போய் வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லும் போது, ஆம் எம்ஜிஆர் முதலமைச்சர் என்ன செஞ்சார், கிளம்பி என்ன செஞ்சிட்டார், நேராக வந்து அந்த தொழிலதிபர் வீட்டுக்கு போயிட்டார்.
அன்னைக்கு சிஎம் எம்ஜிஆரா
அப்போ எந்த அளவுக்கு செல்வாக்குன்னு பார்த்தோம்.
சார்? இப்போ எம்ஜிஆர் அவர்கள் போனது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த ஒரு விஷயம், தன்னோட பெண்ணை வந்து வீடியோவா எடுத்து வச்சிருக்காரு சுமன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தொழிலதிபர் அப்படிங்கிறவர் வந்து எந்த அளவுக்கு மனசு கஷ்டப்பட்டிருப்பாரு?
கண்டிப்பாக சார், எல்லா தந்தைக்கும் வந்து அந்த வருத்தம் இருக்க தானே சார் செய்யும்.
ஏதோ பேரம் பேசியிருப்பாங்களா சார்?
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மேரேஜ் பண்ணணுன்ற மாதிரி, இல்லை அந்த பெண்ணை வச்சு மையப்படுத்தி இவங்ககிட்ட பணம் பறிக்கணும்னு கேட்டினா ஏதோ ஒரு குறுக்கு வழியை கையாளுறாங்க சுமன், சுமனை சார்ந்த ஒரு நண்பர் ரெண்டு பேருமே. அப்போ வந்து நேராக வந்து பேரம் பேசும்போது அதன் பேரத்தை யார் நடத்துகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து சுமனே நேரடியாக பேரம் நடத்துகிறாரு. அப்போ வந்து அவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நெருடல் தானே, பிள்ளையை மீட்டு கொண்டு வரணும்ல, அவங்க பிடியில் பிள்ளை இருக்கும்போது அந்த பிள்ளையை மீட்டு கொண்டு வரணும். அப்போ அவர் வந்து கேட்டிங்கன்னா அந்த இடத்துல நல்லா புரிஞ்சுங்க, மிகப்பெரிய தொழிலதிபர், எம்ஜிஆருக்கு பக்கபலமாக வந்து முதுகெலும்பாக தூணாக இருந்தவர், அவருக்கே இந்த நிலமைன்னா சாதாரண மக்களுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்? எத்தனை பேர் அவங்க அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க? அவங்க வந்து தாயார் வந்து ஒரு பிரபலமான கல்லூரியில் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க, முக்கியமான நபர்.
ப்ரொஃபஸர்
இன்னும் சொல்லப்போனால் வந்து டெல்லி வரைக்கும் செல்வாக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லா மாநிலத்தில் இருக்க முதல்வருக்கும் அவங்களுக்கு நெருக்கம். சாதாரண மனிதர்கள் தான் எவ்வளோ பெரிய சிக்கல் அனுபவிச்சிருப்பாங்க, கஷ்டம் வெளியிலே சொல்லியிருக்க முடியாது. ஆனால் மிகப்பெரிய தொழிலதிபர் அவருடைய சொத்துக்களுக்கு குறி வச்சு வந்து ஒரு காய் நகர்த்தல் மூலமாக தன் ஒரு பெண்ணை வந்து பகடையாக பயன்படுத்தும் போது அவர் நேரடியாக முதலமைச்சர்கிட்ட சொல்லும் போது முதலமைச்சரே வந்து கேட்டினா வந்து நேராக அவர் வீட்டுக்கே போயிடுறார்.
வீட்டுக்கு
வீட்டுக்கே போயிட்டு நடந்த விஷயங்கள் கேட்டு கரெக்டாக அந்த டைமில் வந்து கமிஷனர் ஸ்ரீபால்னு நினைக்கிறேன் அந்த டைமில், அப்போது வந்து இறங்கி அது பெண்களுக்கான பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர்ன்ற அந்த பேரே வந்து அந்த டைமில் வந்துச்சு. எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க உண்மையிலேயே.
ஸ்ட்ரைட் ஆக்ஷனா?
ஆமாம், ஸ்ட்ரெயிட் ஆக்ஷன், இறங்கி அடித்த அடி தான், சாதாரண அடிலாம் கிடையாது. இறங்கி வந்து கேட்டினா டெல்லி, ஆமாம், எல்லா இடத்துலையும் ப்ரெஷர் வந்து கூட, ஆனால் அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே போட்டார்.
இல்ல டெல்லி வரைக்கும் செல்வாக்கு இருக்குன்னு சொல்ற
எல்லாருக்கும் வந்து கேட்டால், ஐயோ பிரபலமான நடிகர் சுமன், சுமனை தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுறாங்கன்னா, சுமனை தூக்கி எம்ஜிஆர் வந்து அந்த வேலையை செஞ்சார். தூக்கி உள்ளே போட்டது மட்டும் கிடையாது, பல விஷயங்கள் பண்ணாங்க. ஆச்சரியப்படுவீங்க. அங்கே வந்து சாதாரண முறையில் தான் நடத்தணும் அவனை, யாரை, சுமனை சாதாரண முறையில் நடத்தணும். சாதாரண கைதிகளுக்கு என்னவோ அதுதான். புகைப்படம் வெளியிடணும். பெரிய ஸ்டார் அந்தஸ்து இருக்குல்ல, இவங்கெல்லாம் பெரிய ஸ்டார். ஒரு 2 மாதம் கழிச்சு பெயிலில் வந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது சிக்கல் வர, மீண்டும் கூட ஏதாவது சிக்கல் வரலாம்ல. அப்போது ஒரு வருஷம் உள்ளேயே, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 8-9 மாதம் நினைக்கிறேன், உள்ளே வச்சிருந்து அதுக்கு பிறகு கேட்டால் அந்த ஃபோட்டோக்கள்லாம் வெளியிட்டாங்க. அந்த அன்னைக்கு பிரிண்ட் மீடியாவில் அவர் சிறையில் வந்து தட்டு வச்சுக்கிட்டு சாப்பிட்ற அந்த மாதிரி ஃபோட்டோக்கெல்லாம் வெளியிட்டு, இந்த சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா சிரஞ்சீவி வந்து அங்கே கோயிலுக்கு போய் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறார் சிரஞ்சீவி.
எதுக்குன்னு கேளுங்க.
நமக்கு போட்டியா வந்தவர் இப்ப இல்லாம போயிட்டாரு.
ஆஹா, சிறையிலேருந்து விடுதலை கிடைக்கக்கூடாது, அப்படி சிறையிலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிரஞ்சீவி போய் கோயில் கோயிலாக கோயில் கோயிலாக போயிட்டு வந்து பிரார்த்தனை பண்ணதெல்லாம் தகவல் அந்த டைமில் பிரிண்ட் மீடியாவில் வந்து கேட்டால் சிரஞ்சீவி வந்து கோயிலில் போய் வேண்டிக்கிறார். என்னன்னு கேட்டால் சுமன் வந்து இல்லை, ஆனால் அந்த பிரிண்ட் மீடியாவில் வந்தது என்னன்னு கேட்டால் சுமன் ஜெயிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அவர் எதுக்கோ போயிருப்பாரு.
ஆனால் சாதாரண ஆப்ரேஷன் கிடையாது சார். எல்லாருக்கும் ஆச்சரியம்னு கேட்டால் ஒரு பிரபலமான ஒரு நடிகர், உச்சத்தில் இருக்கிற நடிகர், ஆந்திராவில் அவ்வளோ செல்வாக்கு இருக்கு. அப்போ அந்த டைமில் என்டி ராமராவ் கிட்டலாம் இருந்து வந்து முதலமைச்சர் ப்ரெஷர் வந்துச்சான், டெல்லியிலேருந்து ப்ரெஷர் வந்துச்சான். ஆனால் அவர் எதையுமே உனக்கு தன்னுடைய நண்பன் குடும்பத்துக்கு ஒரு சிக்கல், அந்த நண்பனுடைய மகள் தன்னுடைய மகள் தன்னுடைய குடும்பம் நம்ம விட்டு கொடுக்கூடாது சொல்லிட்டு விடவே இல்லை.
அநீதி.
அப்புறம் கதறி கண்ணீர் விட்டு ஒரு வழியாக கேட்டினா ஒரு வருஷம் கழித்து அதுக்கு பிறகு வந்து இங்கே எதுவும் நடிக்கவே கூடாது, யாரும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பும் தரக்கூடாது, இங்கே நடிக்கவே வரக்கூடாது, இந்த பக்கமே நீ தமிழ்நாட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டு தான் அதுக்கப்புறம் ஆந்திரா கிளம்பு. அதுக்கப்புறம் மார்க்கெட் எல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் சுமன்,
அதுக்கப்புறம் சிவாஜி படம் தான்.
அதுக்கப்புறம் கம்பேக் வந்து சிவாஜின்னு நினைக்கிறேன்.
எம்ஜிஆர் அரெஸ்ட் பண்ணி சிவாஜி படத்துல வந்து
அதுக்கப்புறம் எம்ஜிஆரால் கைது செய்யப்பட்டு சிவாஜி படத்தில் வந்து கட்டினா, அது கூட எம்ஜிஆர் இருந்தாருன்னா இந்த சங்கர் கூட எடுத்திருக்க முடியாது. உண்மை இது. ஏவிஎம் கூட அந்த வாய்ப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏவிஎம் ப்ரொடக்ஷன் தானே அது. அப்போ எல்லாம் மறந்து போச்சுன்றதுனால வந்து எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, காலம் கடந்து போயிடுச்சு. அது செய்த தவறுக்கு வந்து எம்ஜிஆர் ஆட்சியில் வந்து பெண்கள் மேலே கை வச்சா என்ன நடக்குன்றதுக்கு மிகப்பெரிய ஒரு அழியாத வரலாறு இது. அந்த மாதிரி ஒன்று எம்ஜிஆர் வந்து பல பேர் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் ஒரு பிரபலமான தொழிலதிபர் தான், அதனால தான் அவர் நடவடிக்கை எடுத்தார். அப்படி இல்லை. எம்ஜிஆர் ஆட்சியில் பொறுத்த வரைக்கும் வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பாதுகாப்பு இருந்தது உண்மை. ஜெயலலிதா ஆட்சி காலத்தை விட வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் வந்து பெண்களுக்கான அந்த பெரிய அக்கறை வந்து ஆட்சியில் இருந்தது. அதுக்கு இது ஒரு காரணம். அதுக்கப்புறம் சுமன் வந்து கொஞ்ச காலத்துக்கு பிறகு சுமனுடைய தாயாரும் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சுமன் வந்து சூவை எடுத்துட்டா வெறும் மண்ணுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி மண்ணாக தான் இருந்தார் கடைசி வரைக்கும்.
இது டபுள் மீனிங்ல ஏதோ சொல்ற மாதிரி இருக்கு.
டபுள் மீனிங் இல்லை சார், இருக்கிற மீனிங் சொல்ல சார். சார் ஒரு விஷயம் நல்லா பண்ணீங்க, என்ன இருந்தாலும் தன்னை நம்பி வந்த ஒரு பெண் வராங்க, இல்லை தன்னை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் நட்பு ரீதியில் அவங்க உங்களோட பழகுறாங்கன்னு வச்சுங்களேன். அதுவும் இன்றைக்கி நான் கேட்குறேன், உங்களுக்கு மனசாட்சியோட பதில் சொல்லுங்கள். எல்லோரும் இந்த காணொலி பார்க்குற அத்தனை பேருங்க, அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து லேண்ட்லைன் தான், ரெக்கார்டிங் சிஸ்டம் கிடையாது, சரிங்களா? லேண்ட்லைன் ஃபோன் தான் இருக்குது. வீடியோ ஒரு கேமரானா உங்களுக்கு இப்போ நினச்சா எல்லார் கையிலும் கேமரா இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா தனியாக எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? அப்போது தன்னை நம்பி பழகிறவங்களை வந்து அவங்களுக்கு தெரியாமல் வந்து அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறதுன்னு கேட்டால் இன்றைக்கி காலகட்டத்தில் தப்பு. இன்றைக்கி கையில் எல்லார் கையிலும் கேமரா இருந்தாலும் தவறு தான் அது. பல லூசுங்க பார்க்குறேன்னு கேட்டால் நம்ம பேசுறதுன்னு கேட்டால் ஆட்டோ ரெக்கார்டில் போட்டு வைக்கிறான். எல்லா கருமத்தையும் ரெக்கார்ட் பண்ணுறான். ஏகப்பட்ட ரகசியங்கள் குப்பைகளை வந்து அதில் அடைக்கிறான். அது எதுக்குன்னே தெரியல.
நம்ம சாப்பிட்டியான்னு கேட்டால் கூட அதையும் கூட ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறான். அது எதுக்கு பண்ணி வச்சுக்கிறான்னு கேட்டான் இல்லை சொல்கிறேன் நான். அப்போது யாராக இருந்தாலும் தன்னை நம்பி பழகுறாங்கன்னா அது நட்பாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், இல்லை அதை கடந்து கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுன்றது கேவலமான. அதை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பிளாக்மெயில் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள்.
அதான் அன்னைக்கே சுமன் பண்ணி
அன்றைக்கே சுமன் பண்ணிட்டேன். 35 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிளாக்மெயில், ஒரு நட்பு ரீதியாக பழகிருக்கலாம் ஒரு பெண் இல்லையா? அதை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் உங்களை வந்து சாப்பிட்டீங்களான்னு ஒரு ராத்திரி 10 மணிக்கு கேட்குறதுக்கும் ஒரு பெண் கேட்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள். நான் கேட்குறேன் தமிழ் சாப்பிட்டீங்களா தமிழ் சொல்லிட்டு ராத்திரி 11 மணிக்கு கேட்குறேன். ஆனால் அதே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து தமிழுக்கு வந்து வேறு ஒரு பெண் கேட்குறாங்கன்னு வச்சுங்க சாப்பிட்டா அது அதனோட மீனிங் மாறிடும்ல. அப்போ அதை வச்சு கேட்டால் பார்த்தீங்கன்னா ராத்திரி 11 மணிக்கு வந்து சாப்பிட்டியான்னு கேட்குறாங்கன்னு அந்த மாதிரி. அதாவது இதெல்லாம் வந்து இந்த பிளாக்மெயிலுக்கு பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம். ரெக்கார்ட் பண்ணுறதே கேவலம், அது பிளாக்மெயில் பண்ணுறது அதை விட கேவலம். அன்றைக்கே 35 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த வேலையை செஞ்சு அதுக்கான தண்டனையை அனுபவித்து மிகப்பெரிய பாடமாக இருக்கிறாரு சுமன்றது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அவர் சினிமா கெரியரே வந்து டவுன்ஃபால் ஆச்சு.
டவுன்ஃபால்.
அதனால தான் நான் சொல்கிறேன் சுமன் வந்து சூ போயிட்டு வெறும் மண்ணாயிட்டாரு அப்படின்றது தான் உண்மை.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.